இன்றைய புனிதர் மார்ச் இருபத்தி ஐந்து சபை நிறுவனர் லூசியா பிலிப்பினி. பிறப்பு ஜனவரி ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி இரண்டு, ரோம். இறப்பு மார்ச் இருபத்தி ஐந்து ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி இரண்டு, மோண்டோபியாஸ்கோனோ, இத்தாலி. இவர் தனது இருபதாம் வயதில் கர்தினால் மார்க் அண்டனியோ பார்பாரிகோ என்பவரின் உதவியுடன் இவரின் பெயரில் துறவற சபை ஒன்றை நிறுவினார். இச்சபையினர் கைவிடப்பட்ட குழந்தைகளையும் விதவைகளையும் ஒன்று சேர்த்து அவர்களை கண்காணித்து பராமரித்து வருவதை தங்களின் நோக்கமாக கொண்டனர். இவர் ஆயிரத்தி எழுநூற்றி நான்காம் ஆண்டு அச்சபையின் தலைவியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். பின்னர் இவர் ரோமிலும் தன் சபையை நிறுவினார். மேலும் இச்சபையினர் இளம் தம்பதியினர் எவ்வாறு இல்லற வாழ்வில் ஈடுபட வேண்டும் என்றும் என்பதை பற்றியும் எடுத்து கூறி நல்ல உறவுடன் வாழ வழிகாட்டினர். இவர் தொடங்கிய சபையானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டிலிருந்து திருத்தந்தையின் ஒப்புதல் பெற்ற சபையாக அறிவிக்கப்பட்டு செயல்பட்டது. ஜபம். தாழ்நிலையில் இருப்போரை பரிவன்புடன் நோக்கும் என் இறைவா, நீர் ஒருவரே அருஞ்செயல்களை செய்கின்றீர். உம்மால் ஆகாதது ஒன்றுமில்லை என்பதை உறுதிப்படுத்துகின்றேன். தேவையில் இருப்போருக்கு பல துறவற சபைகளின் மூலம் உதவுகின்றேன். புனித லூசியா பிலிப்பினியை வழியாக நீர் ஏற்படுத்திய சபையை அதன் நோக்கத்துடன் என்றும் செயல்பட உதவி செய்தருளும். இச்சபையினர் வழியாக துயர் நிறைந்தோருக்கு ஆறுதலாகவும், உள்ளம் உடைந்தோருக்கு உறுதுணையாகவும், அழுபவர்களுக்கு மகிழ்ச்சி அளிப்பவராகவும் இருந்தருளும். ஆமென்.